அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நாங்கள் வந்து சித்தமங்கலம் மட்டத்தில் இருக்கக்கூடிய நம்ம விவசாய நண்பர் தோட்டத்துக்கு மஞ்சள் பயிரில் என்னென்ன பாதிப்பு இருக்குது அந்த பயிர் வந்து வளர்ச்சி இல்லாமல் இருக்குது என்று சார் வந்து கால் பண்ணி கூப்பிட்டதுக்கு அப்புறம் வந்து இந்த ஃபீல்ட் விசிட் வந்திருக்கிறோம் சாருடைய முகவரி வந்து சார் மூலமாக எடுத்து தெரிஞ்சுக்கலாம் வணக்கம் சார் உங்களுடைய முகவரி சொல்லுங்க சார் உங்க பேரு கதிர்வேலு ஓகே எத்தனை ஏக்கர் மஞ்சள் போட்டிருக்கோம் சார் ஒரு அறுபது சென்ட் இருக்கு ஓகே அறுபது சென்ட் மஞ்சள் போடுறதுக்கு முன்னாடி மஞ்சள் வந்து ரெண்டு மாசம் ஆச்சு இல்ல இப்போ ஆறரை மாசத்துக்கு மேல ரெண்டு மாசம் ரெண்டு மாசம் ஆச்சு இப்ப ரெண்டரை மாசத்துல சார் முதல்ல இருந்து ரெண்டரை மாசத்துக்கு என்னென்ன வந்து பண்ணிருக்கீங்க இதுக்கு அண்ணனுக்கு வந்து போடும்போது டிஏபி ஓட்டங்க ஓகே அவர் அவ்வளவுதாங்க அதுக்கு மேல ஒண்ணும் இல்ல களை எடுத்தோம் குப்பை குப்பை போட்டுருக்காங்க எத்தனை டிராக்டர் ஒரு ஆறு டிராக்டர் போட்டு அறுபது சென்ட்ருக்கு ஆறு டிராக்டர் மாட்டு சாணி மாட்டு குப்பை போட்டுக்கிறோம் மறுபடியும் என்ன போட்டுருக்கோம் மறுபடியும் டிஏபி போட்டிருக்கிறேன் ஓகே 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 இப்போ சார் ரெண்டரை மாசம் இந்த மஞ்சள் இல்லை சார் பயிர் நம்ம பார்க்குறோம் அறுபது சென்ட்டுக்கு ஆறு டிராக்டர் மாட்டு சாணி கொடுத்துருக்குறோம் ஆனாலும் இங்கே வந்து பயிருடைய ஆரோக்கியம் எப்படி இருக்குது இப்போ நல்லா இல்லை நல்லா இல்லை இப்போ நம்ம எடுத்து பார்த்தோம்ல சார் இந்த செடியோட வேர் வளர்ச்சி எப்படி இருக்குது சரி இல்லைங்க ஓகே இதுல வந்து அம்மா வேறு ஜெல்லு வேறுங்கிறது வந்து ரொம்ப குறைந்த அளவில் இருக்குது ஜெல்லு வேறுங்கிறது இல்ல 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 வந்து நம்ம செடிக்கு மகசூல் நல்லா கொண்டு வரணும் என்று மஞ்சளுக்கு வந்து அறுபது குப்பு கொடுத்தாச்சு ஏன் வரல வரலைங்க ஏன்னா இப்ப வந்து பாக்குறதுக்கு வெளுத்த மாதிரி வெளுத்த மாதிரி இருக்கு இல்லீங்களா நம்ம குப்பை குடுக்கிறதுக்கு முக்கியம் இல்ல நம்ம குப்பை கொடுத்ததுக்கு நுண்ணுயிர்களுக்கு உணவு குப்பை எதுக்கு உணவு நுண்ணுயிர்களுக்கு உணவு அந்த நுண்ணீர் வந்து சாப்பிட்டதுக்கு அப்புறம் மக்க வச்சதுக்கு அப்புறம் இந்த செடிக்கு உணவு நம்ம என்ன தப்பு பண்ணிருக்கிறோம்னா நம்ம டைரக்டா வந்து அந்த குப்பைங்கிற ஒரு கழிவு வந்து உணவுன்ட்டு நினைச்சு கொடுத்தோம் அது வந்து உணவே கிடையாது அந்த குப்பைங்கிறது நுண்ணீர்களுக்கு பல கோட்டி நன்மை செய்யக்கூடிய நுண்ணீர்களுக்கு உணவு அதை வந்து மக்கே வச்சதுக்கு அப்புறம் வந்து செடிக்கு உணவாக மாறும் இப்போ வந்து அந்த வந்து பாதிப்பு இருக்கிறதுனால சார் அந்த வந்து சாயல் ஃபுட்வேப் வந்து சரியான முறையில நடக்காம இருக்கிறதுனால வந்து இங்க வந்து செடி வந்து வெளுத்த மாதிரி உணவு சாப்பிடாம இருக்கிற ஒரு மனிதன் மாதிரி இருக்குது இல்லைங்களா சார் ஏ நீங்க பாக்கலாம் குளோரோஃபில் என்கிறது வந்து பச்சை வந்து ரொம்ப குறைந்த அளவில் இருக்குது ஏன்னா செடி வந்து உணவு எடுக்கல மண்ணில இருக்குதுன்னு வச்சுக்கோங்க அதாவது எடுக்கல அதனால வந்து டாக்டர் சாயல் கொடுக்கும் போது என்ன ஆகுதுன்னா மண்ணின் மூன்று தன்மைகளான பௌதிக தன்மை உரியல் தன்மை மற்றும் ரசாயன தன்மைங்கிறது வந்து இந்த பூமி தாய் உடம்புக்குள்ள நடக்கும் போது ஃபுட் ஃபுட்வெப் வந்து ரிஜுவினேட் ஆகும் போது என்ன ஆகுதுன்னா என்ன ஆகுதுன்னா அந்த வந்து சத்து வந்து செடிக்கு கிடைக்கும் இங்க பாக்கலாம் எப்போ வந்து சத்து வந்து அந்த செடி வந்து உணவு எடுக்கிறதுக்கு வந்து வேறு அம்மா வேறு ஜெல்லு தான் இங்க பாக்கலாம் அம்மா வேறு ஜெல்லு வேறுங்கிறது இல்லை அப்போ வந்து உணவு சாப்பிடாம இருக்கும்போது டிபிசியன்சி காட்டும் அதுக்கப்புறம் இங்க பாருங்க புலிநோய் குளுநோய் ஏற்பட்டுருச்சு மஞ்சள் வெளுத்த வெளுத்த மாதிரி இருக்குது பச்சை எம் என்கிறது இல்லை பச்சை மீன்ஸ் வந்து உணவு வந்து நல்லா வந்து இந்த இடத்துக்கு ரீச் ஆகலை இல்லைங்களா அப்போ வந்து நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா இது வந்து டிபிசியன்சி குறைபாடு என்ன குறைபாடு சத்து குறைபாடு சத்து குறைபாடுல இருக்குது இது வந்து மண்ணுல இருக்குது மண்ணின் மூலமாக அந்த வந்து போது என்ன ஆகுதுன்னா அது வந்து ஆட்டோமேட்டிக்கலி வந்து இந்த குறைபாடு வந்து கரெக்ட் ஆகும் அருண் சார் வணக்கம் சார் என்ன சொல்ல விரும்புறீங்க சார் இதுல வந்து வந்து எதுவும் இல்லை சுத்தமாகவே இல்லை வேறு வந்து சுத்தமாக வேர் ஓட்டமே இல்லை ஓகே

நான் வந்து இந்த முடிய வீடியோ மூலமாக தெளிவாக சொல்ல போகிறேன் இந்த வீடியோ பண்றதுக்கு வாய்ப்பு கொடுத்த நம்ம சாருக்கு நம்ம மைக்ரோ பேக்ட்டை நிறுவனத்தின் மூலமாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் தேங்க்யூ சார்